மண்டவோட்டு தாயே ஒரு மாலக்காரி, அம்மா மாலக்காரி, அம்மா மையான மையான குள்ளக்காரி, மாலக்காரி, அம்மா angalamma. அட சுடுகாட சுடுகாட சுத்தி வரா அம்மா, சுத்தி வரா அம்மா, சுத்த பேணா சுத்த பேணம் தேடி வரா, சுத்தி வரா அம்மா மலையனூரா. அட கைவிலங்கு கைவிலங்கு கால் விலங்கு கால் விலங்கு ஐயா கழுத்தாத கழுத்தாத பெருவிலங்கு கால் விலங்கு மலையனூரா. உனக்கு மணி விலங்கு மணி விலங்கு மார் விலங்கு மார் விலங்கு ஐயா மாறாத மாறாத பெருவிலங்கு மார்விலங்கு அம்மா மலையனூரா. அம்மா தங்கினா தங்கினா தாயலூரு தாயலூரு அம்மா தனி பிரிஞ்சா தாயாரு மலையனூரு மலையனூரா ஆய தாயே அம்மா கண்டதில்ல அம்மா மலையனூரா. நாலு வேலையில சித்தலூர் எல்லை விட்டு திரும்பி வர வேணும் ஐயா, சித்தலூர் எல்லை விட்டு திரும்பி வர வேணும் அம்மா. கூப்பிட்டு அழைக்கும் போது கோழி முட்டை கண்ணழகி கோடாலி பல்லழகி கொக்கரிக்கு நேரம் அம்மா, கொக்கரிக்கும் நேரம் அம்மா. நாட்ட பாட்டதுடனே அங்கார சத்தத்துடனே ஓங்கரவதான் எழுந்து பச்சை பிணங்களையும் பால்வடி உண்ணவளா, சுட்ட பிணங்களையும் உரையாடி உண்ணவளா. இன்னார் வேலையில சொன்ன சொல்லு மாறாத, நீதி அறியாத, சத்தியம் தவறாத, கூப்பிட்ட குரலுக்கு சக்தி கரகத்தில சக்தி கரகத்தில கதிராடி வந்துடுவா, வேப்பில கரகத்திலும் விளையாடி வந்துடுவா. அம்மா அங்காள பரமேஸ்வரி அங்காள பரமேஸ்வரி அங்கமெல்லாம் லிங்கமடி அங்கமெல்லாம் லிங்கமடி அடிவயிறு ஏகலிங்கம் இவனொரு மாதிரியாக இவனொரு மாதிரியாக கூப்பிட்ட குரலுக்கு ஆதியான angalamma எப்படி வர்றேன்னா பூ போட்டு தன் தாயே உடன் நானா அழைக்க நானா அழைக்க angalamma வந்திடம்மா. ஆமன் சொல்ல அப்படி சொல்ல அம்மா பெரிய நல்லா பெரிய நல்ல பாளையத்தான் ஏய் பாளையத்தான் ஏ ஆயிரம் ஆயிரம் கண்ணுடைய ஆமன் சொல்ல.
அம்மா உனக்கு அவ்வரளி செவ்வரளி அடுக்கு மல்லி கொண்டு வந்து, அவ்வரளி செவ்வரளி அடுக்கு மல்லி கொண்டு வந்து, கொத்து மல்லி கொடி மல்லியா கோபுரத்து சிரமல்லியா, கொத்து மல்லி கொடி மல்லியா கோபுரத்து சிரமல்லியா, பத்தாத மலருக்கெல்லாம் அடுக்கு மல்லி கொண்டு வந்து அத்தனை மலர்களையும் அலங்கரிக்க பூமி கிடக்குதுங்க ஊடாக தத்தளிக்க அம்மா பாளையத்தா இன்னார் வேலையில எப்படி வர்றானா எட்டில எந்த ஐயே ஒரு கையில எடுப்பா கையில எடுப்பா
ஆரண்யம் பாளையம்மா நாயாளகி அதில் ஒரு நாத்தங்கரா.
கந்தவசங்கட்டிடுவா பெரியாயி நீ ஆமான் சொல்லு. அம்மா உடுத்தி நல்ல உடுத்தி நல்ல கூரைச்சேல கூரைச்சேல அம்மா உடுத்தி நல்ல உடுத்தி நல்ல வெளியே வந்தா கூரைச்சேல அம்மா மலையன்னூரா அம்மா கட்டுவது கட்டுவது பட்டு சேல பட்டு சேல அம்மா கட்டி நல்ல கட்டி நல்ல வெளியே வந்தா பட்டு சேல தாய தாய அம்மா கட்டி நல்ல கட்டி நல்ல வெளியே வந்தா வெளியே வந்தா இந்த ஊரு சனம் ஊரு சனம் கையெடுக்கும் தாய தாய மலையன்னூரா அம்மா தேரேறி தேரேறி வருபவளா வருபவளா இங்க தேவதையே தேவதையே angalamma மலையன்னூரா angalamma அம்மா வாராளா வாராளா இந்த நேரம் இந்த நேரம் வண்ணமுக வண்ணமுக தருபவளா இந்த நேரம் தாய தாயே அம்மா குழந்தை நல்ல குழந்தை நல்ல வருகுதம்மா, அம்மா வருகுதம்மா, நல்லா கூல நல்ல கூல நல்ல வருகுதம்மா, அம்மா வருகுதம்மா. தாய தாய அம்மா சீரு நல்ல சீரு நல்ல வருகுதம்மா வருகுதம்மா. எங்க சின்னஞ்சிறு சின்னஞ்சிறு மாளிகையில் ஆமஞ்சொல்ல தாய தாய அம்மா ஆடி நல்ல ஆடி நல்ல மாதத்தில மாதத்தில இந்த ஞாயிற்று ஞாயிற்று கிழமையில மாதத்தில angalamma அட கூழ நல்ல கூழ நல்ல தான் படைக்க நான் படைக்க எங்க குலவையெல்லாம் குலவையெல்லாம் நானும் பாட நான் படைக்க angalamma அம்மா அங்காள அங்காள ஈஸ்வரியே ஈஸ்வரியே அம்மா ஆடி இங்கு ஆடி இங்கு வந்துடம்மா. ஆமஞ்சொல்ல angalamma அப்படி சொல்லி அழைக்கும் போது.